அருமையான நண்பர்களே, இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்மஸ் காலங்கள் வந்துட்டாலே உடனே போய் நம்ம கடையில் வாங்கக்கூடியது ஸ்டார். இந்த ஸ்டார் வந்து கிறிஸ்மஸ் காலங்களில் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. யார்கிட்டயாவது கேட்கலாம், ஏன் ஸ்டார் போடுறீங்க அப்படின்னா உடனே சொல்லிடுவாங்க, ஏசப்பா பிறந்ததை 3 சாஸ்திரிகளுக்கும் இந்த நட்சத்திரம் தானே வழிகாட்டுச்சுது அப்படின்னு உடனே சொல்லிடுவாங்க. அது ஒரு வகைக்கு நம்ம அதை நினைவுபடுத்துவதற்கு செய்வதாக இருந்தாலும் ஒரு ஸ்டார் போடுறதுலையும் ஒரு பாரம்பரிய சரித்திரம் இப்படி சொல்றது அருமையாக சொல்கிறது. எப்படி அப்படின்னா, இந்த ஸ்டார் போடக்கூடிய பழக்கம் எப்படி வந்துச்சுது அதை பற்றி நம்ம இன்று நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் 1960 ஆண்டுகளில் அந்த 55 60ல் இந்த ஸ்டார் வந்து கடைகளெல்லாம் போய் வாங்க முடியாது. எப்படி இதை செய்வாங்க அப்படின்னா, நான்லாம் குட்டி பிள்ளைங்களா இருக்கும்போது எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணன் அருமையாக ஸ்டார் செய்வாங்க. எனக்கு நேரம் மூத்த அண்ணன் சுந்தர்ராஜ் அவங்க மிகவும் அருமையாக அந்த ஸ்டார் செய்வாங்க. எப்படின்னா, மூங்கில்களை அழகாக ஒரு அரை இன்ச்சுக்கு அப்படி கட் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணி அதுக்கு பிறகு அதை ஸ்டாராக உருவாக்குவாங்க. மேலே வெள்ளை கலர் பேப்பர், கோல்டு கலரில் அந்த இதை பூரா அப்படி டிசைன் பண்ணுவாங்க. Happy new year, happy Xmas அப்படிங்கிறது அந்த கோல்டு கலர் பேப்பர்லேயே கட் பண்ணி எழுத்து வடிவத்திலே அதை கட் பண்ணி போடுவாங்க. அதை உருவாக்கி அதை அந்த இதை நல்லா பசை போட்டுலாம் ஒட்டுறதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, அந்த காலத்தில் மின்சார வசதி ரொம்ப மிக மிக குறைந்த காலம் அது. ஆகையினால என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஸ்டாரில் வெளிச்சம் உள்ள ஒரு தகரத்தில் ஒரு தட்டு மாதிரி வச்சுட்டு அதில் மண்ணெண்ணெய் விளக்க உள்ளே வைப்பாங்க. மண்ணெண்ணெய் வச்சு அதுக்கப்புறம் ஒரு கயிறை கட்டி தான் உயர தூக்குவாங்க. இப்படிலாம் உடனே அதை ரொம்ப மைல்டாக தூக்குவாங்க. காற்று அசையும் போது சில பிரச்சனைகள்லாம் தீ பிடிக்கும், கீழே விழுந்துரும், மறுபடியும் கீழே இறக்குவாங்க, மறுபடியும் அதை சரி பண்ணுவாங்க. இப்படி ஒரு காலங்கள்லையும் இந்த ஸ்டாரை போடுறது, அந்த வேலைகளை செய்து உருவாக்குறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அந்த ஸ்டார் செய்ததில் ரொம்ப கைதேர்ந்தவங்க வந்து சில வடிவத்தில் செய்வாங்க. ஸ்டார் மாதிரி இல்லாட்டாலும் வேறு வடிவத்தில் செய்வாங்க. இப்படி இந்த ஸ்டார் வந்து அந்த காலத்திலே மிகவும் அருமையாக அது முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் அந்த ஸ்டாரை வந்து போடுறதுக்கு ஒரு பாரம்பரிய சரித்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது அந்த காலங்களில் ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தராவது அந்த வீட்டில இருந்து இராணுவத்தில் சேர்த்துருவாங்களாம். ஒரு வீட்டில் 3 பிள்ளைங்க 4 பசங்க அப்படி இருந்தாங்கன்னா, சிலர் வீட்டில் 2 பசங்க கூட ஆம்பளை பசங்க போய் அந்த இராணுவத்தில் சேர்ந்துருவாங்க. நல்ல திடகாத்திரமாக இருக்கிறவங்கள வந்து கூட்டிகிட்டு போவாங்க. இராணுவத்தில் சேர்ந்து ரொம்ப ஆசையாக இருக்கும் உங்களுக்கு. இப்படி அந்த காலங்களில் கிராமங்களில் அங்கே இங்கேயும் இருக்கிறவங்கெல்லாம் போகும்போது எல்லா கிராமத்துலேருந்து மேக்சிமம் இராணுவத்தில் போய் சேர்ந்துருப்பாங்க. இப்போ கூட நீங்கள் சிலரை பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்டிங்கன்னா அவங்க மிலிட்ரியில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க மிலிட்ரியில் ஏதாவது ஒரு பணியில இருந்து அவங்க ரிட்டையர்ட் ஆகிருப்பாங்க. இதே மாதிரி அந்த காலத்திலே இராணுவத்தில் வேலை செய்தவங்க அநேகர் உண்டு. இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இராணுவ வீரர்கள் வந்து ஒரு ஒரு நாடுகளுக்கு சண்டை நடக்கும்போது அந்த எல்லையில உள்ள பிரச்சனை வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்வாங்க, துப்பாக்கியால ஷூட் பண்ணிடுவாங்க. அப்போ அவங்க மரித்து போவாங்க. அந்த காலத்துல இப்படி ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, எந்த ஒரு போக்குவரத்து இல்லாத ஒரு டெக்னாலஜி இல்லாத ஒரு காலம். ஒன்லி அந்த போஸ்ட் மூலமாக தான், தபால் எழுதி போட்டால் தான் நல்லது, நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களுக்கும் லெட்டர் மூலமாக தான் தெரியப்படுத்துவாங்க. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் ஒரு வீட்டில் ஒரு இராணுவ வீரர் அந்த போர்க்களத்தில் மரிச்சு போனார் அப்படின்னா அதை வந்து தெரியப்படுத்தணும். மற்ற எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் இருக்கிற மரங்கள், அந்த காலத்தில் எல்லார் வீடுகளையும் பெரிய பெரிய மரங்கள் வளர்த்துக்காங்க. அதுல பெரிய கம்புல ஒரு அருமையாக ஒரு ஸ்டாரை செஞ்சு அதை உயரமாக தூக்கி வச்சிருவாங்க. உயரமாக தூக்கி வச்ச உடனே எல்லாரும் ஸ்டார் போட்டால் சந்தோஷம் இருக்காது. அந்த நேரத்தில் வந்து ஸ்டார் போட்டோம்னா எல்லாரும் ரொம்ப வேதனைப்படுவாங்க. ஏன் தெரியுமா? ஒரு ஸ்டார் ஒரு வீட்டில் தொங்குது அப்படின்னா அந்த வீட்டில் யாரோ ஒரு இளைஞர் இராணுவத்துல மரிச்சு போனாரு அப்படிங்கிறத அடையாளப்படுத்திருக்கு அங்கே வச்சிருக்காங்கன்னு சொல்லி உடனே அக்கம் பக்கத்தில் இருக்க கிராமத்தில் இருக்கிற அவங்க உறவினர்கள், பழக்கமானவர்கள்லாம் அங்க இவங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. சில வீடுகளில் வந்து 2 ஸ்டார் போட்டுட்டாங்கன்னா அவங்க வீட்டில் அந்த இராணுவத்தில் போன 2 பிள்ளைங்க அங்கே இராணுவத்தில் அங்கே போய் சண்டை போட்டதுல மரிச்சு போனாங்க. இதை அவங்க சொல்றதுக்கு தான் இதை பண்ணிருக்காங்கன்னு சொல்லி துக்கத்தை கொண்டாடுவதற்காக அந்த செய்தியை, அந்த துக்க நிகழ்ச்சியை பார்த்து அந்த இடத்துல அவங்க வந்து அநேக காரியங்களை அவங்க செயல்படுவதற்கு காரணமா இருந்திருக்குது இந்த ஸ்டார். காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுது, வருஷா வருஷம் அதை நினைவுபடுத்துறதுக்கும் அந்த வீட்டில் ஸ்டாரை தொங்க விட்டுருக்குறாங்க. அது அப்படி ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வருஷமும் அந்த ஸ்டாரை தொங்க போடும் போதெல்லாம் அங்கே இழந்த பிள்ளைகளை நினைச்சு அழுவுறது உண்டு. ஆகையினால இது இப்படி எல்லாம் செய்ய வேண்டாம், இது நம்ம வருஷ வருஷம் நம்ம இப்படி ரொம்ப வேதனைப்படுறோம்னு சொல்லிட்டு அது ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவங்க நாட்கள் காலப்போக்கில் குறைச்சி குறைச்சி அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஸ்டார் நடைமுறைக்கு வரும்பொழுது எல்லாருமே அந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் அந்த நண்பர்களை அவங்க உறவினர்களை நினைக்கிறதுக்காக அந்த ஸ்டாரை தொங்க விட்டுருக்காங்க. ஆகையினால இந்த ஸ்டார் தொங்க போடுற பழக்கம் முதல்ல இப்படிதான் தோன்றிச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டுல அதிகமாக ஸ்டார் வந்து உபயோகத்துக்கும் அடுத்தாப்புல விற்பனைக்கும் வர ஆரம்பிச்சுது. இப்பொழுது அநேகமாக இந்த டெக்னாலஜி கூடுனதுனால எல்இடி பல்புகள் மூலமாக இப்போ என் கையில் இருக்கிறது கூட அருமையான ஒரு ஸ்டார் தான். நம்ம கடையில் போனோம்னா வாங்கிடுறோம். அதனால் இப்பொழுது எல்லாமே ஸ்டார் வந்து ரொம்ப ஈஸியாக எல்லா கடைகளையும் கிடைக்குது. ஆகையினால் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் ஸ்டார் போடுறது வந்து நம்ம வந்து இயேசு பிறந்த அந்த நற்செய்தியை அந்த நட்சத்திரம் தான் அவங்களுக்கு வழிகாட்டுச்சு. மூன்று சாஸ்திரிகளுக்கும் இயேசு பிறந்த இடத்துக்கு, அந்த பெத்லகேமுக்கு வர்றதுக்கு வழிகாட்டியது நட்சத்திரம் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகையினால நம்ம அதை கொண்டாடுவதற்காக ஒவ்வொரு வருஷமும் அவங்கவுங்க வீடுகளில் அருமையான ஸ்டார்களை வாங்கி நம்ம லைட் போட்டு தொங்க விடுறோம். இதில் எந்த விதமான தவறும் கிடையாது. ஏன் ஸ்டாரை போடுறதுலாம் ஒரு பாரம்பரிய விஷயம்னு யாரும் சொன்னாங்கன்னா, நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு பண்டிகையை கொண்டாட்டத்திற்கும் உபயோகப்படுத்துகிற பொருளுக்கும் ஒரு பாரம்பரிய சரித்திரம் உண்டு. ஆகையினால சரித்திரத்தை ஒழுங்கா படிக்காதவங்க வந்து இதை கொண்டாடுறவங்கள பார்த்து அவங்க ஏளனமா பேசுறதாலும் உண்மை இதுதான். ஆகையினால ஒவ்வொரு கிறிஸ்மஸ் காலங்கள்லையும் இந்த சீரியல் பல்பு போடுறது, ஸ்டார் போடுறது வந்து குட்டி பிள்ளைங்களை மகிழ்விக்கிறது மட்டும் இல்லை, மற்றவர்களுக்கு இயேசு பிறந்த நற்செய்தியை நம்ம அந்த ஸ்டார் மூலமாக கிறிஸ்மஸ் வந்துட்டு சொல்லி மற்றவர்களுக்கும் அது புரிந்து கொள்ள அருமையாக ஒரு பொருள் தான் ஸ்டார். ஆகையினால நீங்களும் உங்க வீடுகளை ஸ்டார்களை போடுங்க, கொண்டாடுங்க. God bless you.